Hi guys, welcome back to our channel. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாட்டர்டே எபிசோட் இப்போ தான் முடிஞ்சிருக்கு. முடிஞ்சதுமே உங்களுக்கு ஃபஸ்ட்டாக வீடியோ அப்டேட் பண்ணுறதுக்காக வீடியோ இப்போ தான் ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு முன்னாடி எல்லாரும் ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்து கடைசியில் என்னென்ன ப்ளஸ் என்னென்ன மைனஸ் கமெண்ட் பண்ணுங்கள். என்னென்ன வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லுங்கள். என்னென்ன பாயிண்ட் நம்ம ஆட் பண்ணலாம், இல்லை இதெல்லாம் மாற்றிக்கங்கிற சஜஷன் சொல்லுங்கள். அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் வீடியோஸ் உங்களுக்கு ஃபுல்லாக வரும். இப்போ தான் இரநூறு வீடியோ இரநூறு சப்ஸ்கிரைபர் மேலே வந்திருக்கும். சீக்கிரம் சப்போர்ட் பண்ணால் தௌசண்ட் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணலாம். ஸோ அதுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ஃபஸ்ட்டு சாட்டர்டே எபிசோட் எப்படி போச்சு நம்ம மட்டும் கேட்டுக்கலாம்.
ம் இந்த வாரம் நல்லா போணுச்சு, பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப ஜவ்வு மாதிரி இழுக்காம கரெக்டாக பாயிண்ட் பாயிண்டா அடிச்சு பேசினாரு விஜய் சேதுபதி. இதுல வந்து என்னன்னா, ஃபர்ஸ்ட் மஞ்சரியை வந்து அந்த டெவில் ஏஞ்சல் டாஸ்க்ல வந்து யார் யார் நல்லா விளையாண்டா, யார் யார் வந்து விளையாடவே இல்லைங்கிறத நம்ம சொன்னோம்ல போன வீடியோல, அதே தான் விஜய் சேதுபதியும் மென்ஷன் பண்ணி பேசினாரு. அதே மாதிரிதான் சொன்னாரு. ரெண்டாவதா விளையாண்ட டெவில்ஸ் வந்து எதுவுமே செய்யல, அவங்க வந்து போன இதுல விளையாண்டவங்களை பழி வாங்குறதுக்கு தானே பண்ணாங்களே ஒழிஞ்சு அவங்க மூளைய அவங்க யூஸ் பண்ணவே கிடையாது. அதே மாதிரி நம்ம சொ நம்ம சொல்லி மாதிரியே தான் சத்யா பண்ணது பூரா அட்டுழியம் நம்ம போன வீடியோலயே நாங்க சொன்னோம். அதே மாதிரி தான் இப்ப விஜய் சேதுபதியும் அதே தான் சொல்லியிருக்காரு. எல்லாருக்கிட்டையும் போய் புடுங்கு புடுங்குன்னு புடுங்கி அப்ப அந்த ஹார்ட்டை வந்து எடுத்தது சத்யா. சத்யாவும் ஜெஃப்ரியும் அதை கரெக்டா செஞ்சாங்க. யாருக்கிட்டையுமே போய் பேசவும் இல்லை, ஒரு பயமுறுத்தவும் இல்லை. எல்லாருக்கிட்டையும் போய் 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 டார்ச்சர் பண்ணி அப்படியே புடுங்குறது வந்து அன்ஷிதா. அன்ஷிதா மஞ்சரி கிட்ட இருந்தது அனைத்தையுமே புடுங்கி தான் எடுத்தாங்களே ஒழிஞ்சு அவங்க அந்த கேமை விளையாண்டு எடுக்கவே கிடையாது. அதை விஜய் சேதுபதி மென்ஷன் பண்ணது ரொம்ப பாராட்டக்கூடிய விஷயம். அதை நல்லா இன்னும் கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணியிருக்கணும்னு மனசுக்குள்ள இருக்குது. ஆனா பரவாயில்ல, அவர் பேசின வரைக்கும் கரெக்டா தான் பேசினாரு.
ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் டே வந்து சூப்பராக விளையாடிட்டாங்க. நம்ம எக்ஸ்பெக்டேஷன் வந்து எங்கேயோ போயிடுச்சு. அடுத்து இவங்களுக்கு ரிவெஞ்ச் டைம் கிடச்சதுடா, ரிவெஞ்ச் டைம் வச்சு வெளுத்துட்டுருவாங்க அப்படின்னு நினைக்க போகும்போது தான் காலில் விழுந்துட்டாங்க. எங்களால் எதுவுமே பண்ண முடியாது, நீங்களே கொடுத்துருங்கன்னு கெஞ்சி கேட்டாங்க. இன்னொன்று இருக்கிறதுலே மோசமாக நடந்துக்கிட்டது வந்து பார்த்தீங்கன்னா ரஞ்சித் சார். யாரையுமே கஷ்டப்படுத்த தன்னைத்தானே துன்புறுத்திக்கிட்டு தன் மேலே வந்து எல்லா பழியும் நீ நீ வந்து எனக்கு கொடுக்கலன்னா அவ்வளோதான் நான் ஓடிடுவேன், நீ கொடுக்கலன்னா நான் இது பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி இப்படி ஒரு ப்ரொவோக் வந்து யாருமே பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு முத்து சொன்னது வந்து சான்ஸே இல்லை. ஏன்னா இது வந்து டார்ச்சருக்கு மேலே டார்ச்சர். நம்ம கொடுக்கலன்னா அவருக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ண முடியும் வயசானவர்னு சொல்லி அவனை அவரே இந்தாங்க சார் நீங்க ரொம்ப கஷ்டப்படுறீங்க, காலையிலேருந்து சிரமப்படுறீங்க, இந்தாங்க குடிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டாங்க. இது வந்து வேலாயுதம் படத்துல சந்தானம் வந்து பணம் திருடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாப்புல. கடைசியில் அவர் திருடுனதுக்குமே ஊரெல்லாம் சேர்ந்து ஒரு பாராட்டு விழாவே வச்சிருவாங்க. அந்த மாதிரி தான் ரஞ்சித் அவருக்கு வந்து அவர் நடிக்கிறாரா இல்லை இயல்பாவே அப்படித்தானான்றது எனக்கு புரியல.
அது விஜய் சேதுபதியே மென்ஷன் பண்ணி கேட்டாரு, நீங்க ரெண்டு படம் எடுத்திருக்கீங்கல்ல சார், அதுல வில்லனுக்கு ஒரு டைலாக் எழுதுவீங்க, ஹீரோக்கு ஒரு டைலாக் எழுதுவீங்க. ஹீரோவோட டைலாக வில்லனுக்கு கொடுத்தீங்கன்னா அந்த படம் எப்படி ஓடும்? அப்ப உங்களுக்கு தெரியணும்ல, வில்லன்கிறதுக்கு ஒரு ஒரு வரமுறையே கிடையாது, எப்படி வேணாலும் ஆக்ட் பண்ணலாங்கிறத விஜய் சேதுபதி மென்ஷன் பண்ணி கேட்டாரு. அப்பவே அவருக்கு மூஞ்சில் அடிச்ச மாதிரி ஆயிடுச்சு ரஞ்சித்துக்கு.
அதான் மூணு டைம் எழுப்பி மூணு டைம் அவர் வந்து இப்படியே ஒப்புக்கு சப்பான் பதில சொல்லி தப்பிச்சிடலாம், யாருக்குமே வந்து நம்ம கெட்டவனா ஆயிடக்கூடாது, எல்லாருக்கும் நல்லவனா இருக்கணுன்ற ஒரு ஒரு முகமூடியை வந்து அவர் கிழிச்சு விட்டாரு விஜய் சேதுபதி.
உட்காருங்க சார்.
ம் நானும் கூட ஃபர்ஸ்ட் சங்கடப்பட்டேன், என்ன இப்படி பேசிட்டாரு அவர் அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தா அப்பதான் பேசியிருந்தா கரெக்ட் அப்படின்ற மைண்டுக்கு வந்துட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தி goa gang போட்ட திட்டங்கள் கை கூடும் நாள் வந்ததுன்ற ஒரு திருக்குறள் வாசகத்தை வச்சு அவங்க வந்து கேம் விளையாடிட்டு இருக்காங்க.
ம், ம்.
அவங்க நாலு பேத்துக்குள்ள யார் டைட்டில் வின்னர்ன்ற மாதிரி கேம் விளையாடிட்டு இருக்காங்க.
கேம் விளையாண்டாங்க.
ஆனா பிக் பாஸ்க்குள்ள வந்து ஜெயிக்கிறவங்களுக்கு தான் கோவா கேங்ல யார் ஃபர்ஸ்ட் வராங்கன்னு முக்கியம் இல்ல, பிக் பாஸ்ல யார் ஜெயிக்கிறாங்கன்றதா முக்கியம். அவங்க தனியா ஒரு பிக் பாஸ் நடத்தி அதுக்கு ஒரு ரூல்ஸ் வச்சு அதுல யார் ஃபர்ஸ்ட் வராங்க, செகண்ட் வராங்க, யார் யாரை பாத்துக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு கேம் விளையாடிட்டு இருக்காங்க.
ஆமா.
இந்த கேம்ல பத்து காசுக்கு பிரயோஜனம் இல்லை, யாருக்குமே கவனமே இல்லை அவங்க மேல. இது எப்படி தெரியுமா, ஒரு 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 கிளாஸ் ரூம்ல நாலே நாலு காமெடி பீஸ் இருப்பாங்க. அந்த காமெடி பீஸை வச்சு தான் வந்து எல்லா ஃபன்னும் நடக்கும். அந்த நாலு காமெடி பீஸ் என்ன நினைப்பாங்க, நாங்க தான் வந்து இருக்கிறதுலே மாஸ், நாங்க தான் பெருசு அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா சுத்தி இருக்கும் கண்ணோட்டத்துல பார்க்கும்போது இவங்க டம்மி பீஸ் பாவா அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்து மொக்கையா பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாத்தையுமே வந்து டார்ச்சர் பண்றாங்க, எல்லா கேமையும் நடக்க விடாம பண்றாங்க, உள்ள பூந்து பூந்து விழுந்துடுறாங்க. இதனால வந்து கேம் வந்து இண்டிவிஜுவலா விளையாடுறவங்களுக்கு ஒரு எப்படி சொல்றது, அந்த ஐடியாலஜியே போயிடுது. இந்த இந்த கரெக்டா அந்த பீக் மூமெண்ட்ல வந்து அவங்க அதை கலைச்சு விட்டுறாங்க. திருப்பி அந்த அந்த இடத்த டெவலப் பண்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஒருத்தர் வந்து மைண்ட் கண்ட்ரோல் பண்ணி உட்கார வச்சு அவரை வந்து அழுக வைக்கிறதோ சிரிக்க வைக்கிறதோ பேச வைக்கிறதோன்றது வந்து இயல்பா ஈஸியா யாருக்கும் பண்ண முடியாது. அதுக்கு it's take time, ரொம்ப நேரம் ஆகும் அவங்க வந்து நமக்கு நம்ம மைண்டை கண்ட்ரோல் பண்ண. இதை மாதிரி பண்றலாம் தப்பு. நீ என்ன சொல்ற goa gang பத்தின அப்டேட்?
goa gang அவங்க பெரிய வெளியில வந்து பப்ளிசிட்டி ஆயிரும், நம்ம பெரிய பேர் வாங்கிருவோம்.
அந்த அந்த சாண்டி கவின் அவங்களோட இது மாதிரி இவங்க ட்ரை பண்றாங்க.
ம், ம். அதுதான் அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு இவங்க ஒரு கேம் விளையாண்டாங்க. ஆனா அது இல்ல கேமு, பிக் பாஸ் கொடுக்கறதான் கேமு. அந்த கேமையும் நீங்க ஒழுங்கா விளையாடல. அதனால நீங்க வந்து கோவா கேங்கும் இல்ல, கோ போறதுன்னா நல்ல கதவை திறந்து விட சொல்றேன், யார் வேணாலும் போய்க்கங்க அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி நல்லா ரோஸ்ட் பண்ணாரு. அதுல கூட திருந்தல அதுக. இன்னும் நாங்க அப்படித்தான் விளையாடுவோங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அந்த முடிஞ்ச அவர் போன பிறகு கூட ரயான் அப்படித்தான் ஆஹ் பேசுறேன் அப்படி ஜெஃப் இந்த ஜாக்லின்ட்ட ஆஹ் பேசாமையில நம்மளால இருக்க முடியாது, பேசுதான் கேம்ல வேணா நம்ம ஆஹ் நம்ம என் கேமை நான் விளையாடுவேன், உன் கேமை நீ விளையாடுன்னு சொல்றாங்க. இன்னமும் அவங்க திருந்த கிடையாது. ஆனா இன்னும் கூட இன்னும் ரோஸ்ட் பண்ணியிருக்கணும், சேவ்டுன்னு சொல்லியிருக்கவே கூடாது. லாஸ்ட்ல சேவ்டு பண்ணியிருக்கணும். ஃபர்ஸ்டே ஜாக்லினையும் சௌந்தர்யாவையும் சேவ்டுன்னு சொன்னதே மொத தப்பு. அவங்க ஆட்டை மறுபடியும் திமிரா பேசவும் திமிரா நடக்கவும் பண்றாங்க. அப்பவே அவர் போன பிறகு மறுபடியும் காட்டினாங்க, அப்பவே அப்புறம் அதுதான் பண்றாங்க. அதனால வந்து இப்ப அருணை வந்து நா- நாலு அஞ்சு பேர் அஞ்சு பேர் நாங்க அந்த கூட்டத்துல வந்து அருண் போறேன்னு சொன்ன அப்படி ஆஹ் நானும் உங்க கேங்ல சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னது அருண்.
ஆறாவதா வந்து
ஆனா இங்க வந்து அப்படியே டபுக்கு டப்பா மாதிரி முழிச்சுக்கிட்டு திரு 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 திருன்னு முத்துவை எவ்வளவு கேவலமா பேச முடியுமோ அவ்வளவு கேவலமா பேசுறது, கூட்டத்திலேயே கத்துறது. அந்த மீட்டிங் போடையில மஞ்சுரியை எவ்வளவு கேவலமா பேசிக்கிட்டே இருந்து அப்ப இப்ப மஞ்சரி விளையாண்டது தானே கரெக்டுன்னு ஆயிப்போச்சு.
அவங்க தனியா விளையாடுறதுனால அவங்களுக்கு நிறைய எதிர்ப்புகள் வருது. இவங்கெல்லாம் வந்து யாரோட ஒருத்தங்க அன்கோ போட்டுக்கிறது இல்லை ஒரு அசோசியேட் பண்ணிக்கிறது, அது பண்றதுனால சில எதிர்ப்புகளை இவங்க சமாளிச்சுக்கிறாங்க. மஞ்சரி முத்துவெல்லாம் எதிர்த்து நின்று விளையாடுறாங்க. நாங்க தனியா தான் விளையாடுவோம், நீங்க எவ்வளவு முடியுமோ எங்களை ஹர்ட் பண்ணிக்கங்கன்ற நிலைமையில பேசுறாங்க.
ஸோ அதனால வந்து இந்த கோவா கேங்கை வச்சு மொத்தமே வந்து பிக் பாஸ் பார்க்கறதுக்கே வந்து வெறுப்பா இருக்கு. ஏன்னா அந்த கேங்குக்கும் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வச்சுக்கிறாங்க. அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பிக் பாஸோடதுக்கு அகைன்ஸ்டா இருக்கு. ஏன்னா வந்து இண்டிவிஜுவலாக விளையாடணும் பிக் பாஸ், நாங்கள் கேங்காக விளையாடுவோம். எல்லாருக்குமே வந்து தப்பு ரேட்டை சொல்லி ஒருத்தங்களை வெளியே அனுப்பணுன்றது பிக் பாஸ் ரூல். நாங்கள் யாரையுமே விட்டு கொடுக்க மாட்டோம். என்னென்ன ரூல்ஸ் பிக் பாஸோட இருக்கோ அது நேரம் அகைன்ஸ்டா ஒரு ரூல்ஸை கிரியேட் பண்ணா அதான் கோவா கேங்கோட ரூல்ஸ். அப்படி ஒரு ரூல்ஸை கிரியேட் பண்ணி விளையாடிட்டு இருக்காங்க. இது விஜய் சேதுபதி கேட்டாங்க, நாங்கள் ஒரு ரூல்ஸ், நாங்கள் ஒரு வீட்டுக்கு கொடுத்து, நாங்கள் ஒரு டாஸ்க் உங்களுக்கு கொடுத்தா நீங்கள் அதில் ஒரு டாஸ்க் விளையாடுங்க, அது எப்படி சரியா இருக்கும்னு ரூல்ஸ் பேப்பரை கொண்டு வந்து கிழிச்சிட்டாரு.
அதே நான் இதை கிழிச்சிட்டேன், நீங்க என்ன கிழிக்க போறீங்கன்னு பாக்குறேன்னு சொல்லிட்டாரு. நீ பாப்போம்.
ஏன்னா வந்து இதுக்கப்புறம் அவங்களுக்கு ஒன்றும் உரைக்க போறதும் இல்லை. ஏன்னா வந்து அவங்களாம் வந்து இதெல்லாம் ஒரு கண்டென்ட்டாக தான் பார்க்குறாங்க. நம்மள இவ்வளோ நேரம் பேசுறாங்க, நம்மள பேசுறதுனால நம்ம டிவியில் நிறைய நேரம் தெரிஞ்சிருப்போம், நம்ம பேர் தெரிஞ்சிருக்கும், நம்ம சௌந்தர்யான்னு சொல்றாங்க, jackuline சொல்றாங்க, முத்துன்னு சொல்றாங்க, ஜெஃப்ரின்னு சொல்றாங்க, அருண்னு சொல்றாங்க, இந்த மாதிரி எல்லா பேரும் சொல்லிட்டே வராரு. இது ஒரு கண்டென்ட்டாக அவங்க எடுத்துக்கிட்டாங்க அந்த கோவா கேங். ஸோ இது
இல்ல கண்டென்ட்ங்கிறத விட ஜெஃப்ரி போய் மடியில படுத்துக்கிட்டு கொஞ்சிக்கிட்டு இது எதுக்கு வந்திருக்கோம்? ஜெஃப்ரியோட இது தெரியுமா தெரியாதா? அவன் என்ன மாதிரி விளையாடணும், எல்லாரு கூடயும் சேரணும், பேசணும், அவனோட விளையாட்டை அவன் விளையாடணும். அது இல்ல ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா போய் மூலையில உட்காந்து படுத்துக்கிறது, மடியில படுத்துக்கிறது. ஐயோ அது பாக்குறது.
சரி, இப்போ கேம் விளையாடுறதுக்கு பதிலாக இவங்க வந்து அந்த கேங்காவே இருந்து எல்லாரையும் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆஹ் ஆமா
ஸோ பார்க்குற நம்மளுக்குமே வந்து அதை எப்படா சேனலை மாற்றலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு நிலைக்கு கொண்டு வராங்கன்றது தான் சொல்றாங்க. இப்போ இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, மஞ்சரி வந்து என்ன பாயிண்ட் சொன்னாலும் அந்த வந்து ரியாக்ஷன் வந்துட்டே இருக்கும் அந்த ஒரு அந்த கேங்குக்குள்ள.
உம்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து முத்து முத்துவும் ஏதாவது பாயிண்ட் சொன்னா ரியாக்ஷன் வந்துகிட்டே இருக்கும்.
ஆமா.
இவங்களுக்கு எப்படி விளையாடணும், ஒருத்தர் விளையாடி காட்டினாலும் அதை விளையாட மாட்டேன்றாங்க.
சாச்சனாவையும் டார்ச்சல். சாச்சனா வந்து மஞ்சரியோட சேர்ந்து இருக்கிறான்னு சொல்லிட்டு அவ என்ன பேசினாலும் உனக்கு தெரியுமா உனக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரியே மூஞ்சில அடிச்ச மாதிரி jackuline, Soundarya, Anshitha இவங்க மூணு பேருமே சாச்சனா வந்து மூஞ்சில அடிச்ச மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஸோ இப்படி ஏன்னா இந்த வாரம் சாச்சனாக்கும் பெருசாக கண்டென்ட் கிடைக்கல. அதனால அந்த பொண்ணு வந்து சாட்டர்டே எபிசோட்ல பெருசாக ஒரே ஒரு டைலாக் பேசுச்சு. அந்த டைலாக் பெருசாக எதுவும் ஒர்க் அவுட் ஆகல. ஸோ இப்படி தான் போடும். பட் சன் சாட்டர்டே எபிசோட்ல ஓரளவுக்கு விஜய் சேதுபதி நல்லாவே கேட்டார். ரஞ்சித் வழக்கம் போல சுற்றி விட ட்ரை பண்ணாரு. அதுக்கெல்லாம் சுத்தாம நீங்க உட்காருங்க சார், அவ்வளோதான் சார் அப்படின்ட்டாங்க. இன்னொன்று நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணது இன்னைக்கு டபுள் எவிக்ஷன்ல இருக்கும். அதாவது இந்த இன்னைக்கு ஒரு நாளைக்கு டபுள் எவிக்ஷன் இருக்கும், இன்னைக்கு ஒருத்தவங்க போயிடுவாங்க. ஐ மீன் ஒரு ஆனந்தியோ ஒரு தர்ஷிகாவோ இல்லை மேபி சாச்சனாவோ, இந்த மூணு பேர்ல யாராவது ரெண்டு பேர் போவாங்கன்றது நிறைய வாய்ப்பு இருக்கு. அந்த ரெண்டு பேர்ல யார் யாராவது இன்னைக்கு போயிருந்திருந்தா நல்லா இருந்திருக்குமே நாங்கள் யோசிச்சோம்.
ஆனந்தி போயாச்சு.
ஓ, ஆனந்தி நாளைக்கு எவிக்ட் ஆவாங்க, நாளைக்கு ஆனந்த் நாளைக்கு
ஆனந்தி கன்ஃபார்ம் வெளியில போயிட்டாங்க. அவங்க வீடியோவே போட்டாங்க.
ம்
ஆனந்தி வெளில போயாச்சு. நீ ரெண்டாவது தான் யாருன்னு தெரியல.
அப்போ ஆனந்தி கன்ஃபார்மாக போயிட்டாங்க.
ஆஹ் வெளில போயிட்டாங்க.
ஏன்னா அவங்களுக்கு கேம் தீர்ந்து போச்சு, அவங்க கிட்ட ஒண்ணுமே இல்லை.
உம்
முதல் ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரத்துக்கு வந்து நான்லாம் நினைச்சேன் ஃபர்ஸ்ட் டைம்ல ரிவ்யூ பண்ண போகும்போது ஆ ஆனந்தி தர்ஷிகா தான் டஃப் காம்படேட்டரா இருப்பாங்க போல. ஏன்னா அவங்களாம் வந்து நல்ல ஒரு ஒரு வைபா இருக்காங்க. செகண்ட் திங் வந்து நல்லா மேனிகுலேட் பண்ற ஆளு, நல்லா புக்ஸ் எல்லாம் படிச்சவங்க, ஒருத்தவங்களோட சைக்காலஜிக்கலா எப்படி அட்டாக் பண்ணணும், பிசிக்கலா இல்லைனா கூட சைக்காலஜிக்கலா பிரெயின்குள்ள போய் ஒரு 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 சேஞ்ச் பண்ண முடியும் இவங்களெல்லாம் அப்படின்லாம் நான் பயங்கரமா யோசிச்சேன். பட் அவ்வளோதான், என்ன நான் படிச்ச புக்கெல்லாம் வச்சு நான் மூணு வாரம் தான் வர முடியும், அதுக்கு மேலே வரதெல்லாம் மக்கள் போடுற ஓட்டில் பொறுத்து தான் அப்படின்ற மாதிரி அவங்க மாட்டிக்கிட்டாங்க.
உம் இல்ல அவங்க கேமே விளையாண்டது இல்ல.
அதான்
பிசிக்கல் கேமே எதுவுமே போய் தைரியமா போய் விளையாண்டு நம்ம பார்க்கல. அதுவும் இல்லாம ஒயில் கார்டு வந்த மஞ்சரி வந்து அடிச்சு வெளுத்து விட்டாங்க எல்லாத்தையும்.
ஏன்னா அவங்க வந்து ஒரு சின்ன ஸ்ட்ராட்டஜியோட தான் வந்தாங்க. யாரு கூடயும் சேர்ந்துடக்கூடாது, எதுக்கும் வந்து நம்ம ஒத்து போயிடக்கூடாது, நம்ம கருத்தை சொல்லி அதுக்கப்புறம் தான் ஒத்துக்கணும் இல்லை சேர்ந்துக்கணுன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இருக்காங்களோன்னு என் ஐடியா புரிஞ்ச வரைக்கும் அவங்க விளையாண்டதை வச்சு. செகண்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக எல்லாருமே வந்து கேம்ல இருந்து வெளியே போயிடுறாங்க.
ம்.
கேம்ல இருந்து வெளியே போறாங்க இன் சென்ஸ் என்ன நான் சொல்ல வரேன்னா, பிக் பாஸ் கேம் நம்ம எப்படி ஒருத்தவங்களை வந்து டேக்கிள் பண்ணோம், அது ஒரு கேமே என்னன்னா ஒரு பதினெட்டு இருபது வகையான கேரக்டர் இருக்க ஒருத்தவங்க கூட நீங்க சர்வைவ் ஆகி அவங்க மூலமா நீங்க தப்பிச்சு கடைசியில எந்த டைப் கேரக்டர்னால சமாளிக்க முடியுது. ஒரு சோசியல் எக்ஸ்பெரிமெண்டல் மாதிரி தான் இந்த பிக் பாஸ்.
பிக் பாஸ் ஆமா.
ஒரு பதினெட்டு இருபது இது வந்து சோசியல் தான். இப்போ பதினெட்டு வகையான ஆளுங்க இருப்பாங்க.
ம்.
ஒருத்தன் துரோகம் பண்றவன் இருப்பான், ஒருத்தன் பின்னாடி பேசுறவன் இருப்பான், ஒருத்தன் முதுகுல குத்துறவன் இருப்பான்.
ம்.
இந்த மாதிரி இப்போ ஒரு பொதுவாக போய் ஒரு பதினெட்டு பேர் எடுத்தீங்கன்னா இந்த பதினெட்டு பேர்ல இருக்க கேரக்டரோட தான் அவங்களாம் இருப்பாங்க. அதை எக்ஸாம்பிளா வச்சு தான் இந்த பிக் பாஸ் ஷோவே நடக்குது. அந்த பிக் பாஸ் ஷோல எப்பேற்பட்ட கேரக்டர் தான் தப்பிக்க முடியும், எதை சர்வை பண்ண முடியும்.
ம்.
இப்போ வந்து நான் நல்லவனாவே ஏஞ்சலாவே இருக்கிறதுனால எத்தனை வாரம் வர முடியும், ஒரு டெவிலா இருக்கவனால எத்தனை வாரம் வர முடியும், இடத்துக்கு தகுந்த மாதிரி அவனை அவனை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறவனால எவ்வளவு தூரம் வர முடியும்.
ஆமா.
இதுதான் பிக் பாஸ் கேம். இந்த பிக் பாஸ் கேமை விட்டுட்டு அவங்க கேங் ஆகுறது என்ன, சோறு வந்தா சாப்பிட்றது என்ன, அதை அவங்க ஷேர் பண்ணிக்கிறது என்ன, அவங்க ஒரு தனி பிக்னிக் உலகத்துல வாழ்ற மாதிரி வாழ்ந்துட்டு இருக்காங்க எல்லாருமே ஓரளவுக்கு. இதுல கேம்குள்ள விளாண்டதுன்றது குறிப்பிட்ட அஞ்சு பேர் ஆறு பேர் மட்டும்தான் அவங்க கேம்குள்ளேயே இருக்காங்க.
ஆமா.
அதுல தீபக் ஒருத்தர், அதுக்கப்புறம் முத்து, மஞ்சரி, சாச்சனா, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து மோஸ்ட்லி நாலு பேர். இந்த நாலு பேர் ஆஹ் ராணுவ கூட ஃபியூ வீக்ஸா வந்து கொஞ்சம் அப்கிரேட் பண்றதுனால ஓப்பன் அப் பண்ணி நிறைய சண்டைக்கு போறாரு.
ராணா கூட பரவாயில்ல.
சண்டைக்கு இன் சென்ஸ் ஒரு கண்டென்ட்டை உருவாக்க ட்ரை பண்றாரு.
உருவாக்குறது ஆமா.
அந்த உருவாக்குறது ரொம்ப முக்கியம். வேற யாராவது இருக்காங்களா, இல்ல இவங்க நாலு பேரை ஒரே அடியில தூக்கிருங்க அப்படின்னா யாரை சொல்லுவேன்? டபுள் எவிக்ஷன் பதிலா ஃபோர் எவிக்ஷன் அப்படின்னா இந்த நாலு பேர்த்த தூக்கிருங்க.
யாரு நாலு பேத்த?
யாராவது நாலு பேர்த்த இந்த வாரம் எவிக்ட் பண்ணி வெளியே துரத்திருங்க. ஏன்னா வந்து இன்னும் மூணு வாரம் தான் இருக்கு, மூணு வாரமா ரெண்டு வாரமா தான் இருக்கு.
அன்ஷிதாவை தூக்கிடலாம். அன்ஷிதா வந்து ஆட்டத்தை கெடுக்கிறா. என்னமோ நல்லவன் காட்டுறதுக்காக கத்துறா, ஓடுறா.
அன்ஷிதா அப்புறம்
அதனால அன்ஷிதாவை தூக்கிடலாம். மெயினா வந்து ரஞ்சித் ரஞ்சித் வந்து எதனை என்ன என்ன இருக்கு அவர்கிட்ட விளையா, எனக்கு ஒண்ணுமே புரியல. அவர் என்ன என்ன விளையாடுறாரு முதல்ல பிக் பாஸ்ல?
அவர் கேமே புரியல. ஏன்னா வந்து
ஒரே மாதிரியே மூஞ்சியை வச்சுக்கிட்டே உட்கார்ந்துருக்கிறாரு. இது
ஏன் அப்படின்னா அவர் வந்து ஒரு எந்த எந்த டைப்பான கேரக்டர் விளையாடுறாருன்னே புரியல. அவரோட கேரக்டரே புரிஞ்சுக்க முடியல. ஏன்னா அப்படியே அமைதியா இருக்காரு, இவ்வளவு தூரம் எப்படி வந்தாருன்னு தெரியல, என்னமே புரியல.
எதுக்கு அவர் முதல்ல பிக் பாஸ் வீட்டுக்குள்ள இருக்காருங்கிறதுக்கு முதல்ல பிக் பாஸ் வந்து பதில் சொல்லி ஆகணும். சந் என் அவங்க அடிச்சு ஒடிச்சு விளையாண்டுகிட்டு இருக்கிறாங்க. இப்படியே அமைதியா உட்காந்துக்கிட்டே இருந்தா இது என்ன, இவரை வச்சே சமாளிக்கலாம்னு இருக்கிறாரோ என்னமோ. என்ன இதுல என்ன பாக்குறதுக்கு இருக்குன்னு எனக்கும் புரியல. அவர்கிட்ட என்ன இருக்கு பாக்குறதுக்கு பிக் பாஸ்ல?
அவரை ஏன் பார்க்கணும்? அவர் ஒண்ணுமே பண்ணாத ஒருத்தர் நம்ம ஏன் பார்க்கணும்? நீங்க ஏன் வச்சிருக்கீங்க மக்கள்?
அதுதான் புரியவே இல்லை.
அதான் எனக்கு புரியல. அவர் வந்து பிரயோஜனமா ஒரு கண்டென்ட்டுமே பண்ணல. முதல் நாலு வாரத்துக்கு குக் பண்ணாரு, அடுத்த ரெண்டு வாரத்துக்கு ச சர்வெண்ட் மாதிரி வேலை பார்த்துட்டு இருந்தாரு, அடுத்த ரெண்டு வாரத்துக்கு டாஸ்க்ன்ற பேர்ல அந்த ஒரே ஒரு ஆள் மாறாட்ட கேஸ் டாஸ்க்கை தவிர அவர் வந்து ஒண்ணுமே பண்ணல.
ஒண்ணுமே கிடையாது. ஆஹ்
ஜெஃப்ரியா மாறினாரு, அதுல கூட அவர் வந்து ஓரளவுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நல்லா பண்ணாரே தவிர வேற ஒன்றும் பண்ணல.
ஆமா.
இது
இல்ல ஒன்னே ஒண்ணு பண்ண, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டாஸ்க், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சந்தர்ப்பம், அதை பயன்படுத்தணும்ல. ஒவ்வொருத்தர் உயிரை கொடுத்து விளையாண்டுகிட்டு இருப்பாங்க. இவங்க அப்படியே டீயை குடிச்சுக்கிட்டு கப்போடையே உட்காந்துக்கிட்டே இருந்தா கப்பு வாங்கிட்டு போயிடலாங்கிற நினைப்புல இருக்காரு போல இருக்கு.
அதுதான் மோஸ்ட்லி எப்போ பார்த்தாலும் ஒரு டீ போட்டுக்குவாரு, இல்லை பிளாக் டீயோ ஏதோ ஒன்று போட்டு கப்பில் குடிச்சிக்கிட்டே இருப்பேன். நீங்கள் மறுபடியும் ரீவைண்ட் பண்ணுங்க, ஃபர்ஸ்ட் எபிசோட்ல இருந்து இப்போ பார்த்தீங்கன்னா கூட ரஞ்சித் வித் கப்பு இப்படியே தான் இருப்பார். அது வந்து வின்னிங் கப் இல்லை, டீ கப்போடயே தான் இருப்பார்.
அவர் வாயை திறக்கவும் மாட்டாரு, பேசவும் மாட்டாரு.
எதுக்கு இப்படி இருக்காங்க? எதுக்கு பிக் பாஸ்க்குள்ள வச்சிருக்காங்கன்னு தெரியல. சண்டை போடுறவங்களை எல்லாம் வெளியில அனுப்பிடுறாங்க.
அடுத்து பவித்ராவையும் சத்யாவையும் அனுப்பிச்சிட்டா நாலு பேர் முடிஞ்சிடும்.
ம்.
அந்த நாலு பேர் போயிட்டாங்கனாலே வந்து மோஸ்ட்லி எல்லாரும் விளையாடுறவங்க தான் இருப்பாங்க.
ம். ஆமா.
ஏன்னா நாங்கள் எதிர்பார்த்த ரெண்டு எவிக்ஷனில் ஒன்று மிஸ் ஆயிடுச்சு. ஏன்னா வந்து இன்னைக்கு நடக்கும் நாங்கள் எதிர்பார்த்தோம். ஏன்னா ஆல்மோஸ்ட் வீக் ஜாஸ்தி ஆகிட்டே போகும்போது அதிக பேர்த்த வெளியே அனுப்புனா தான் அந்த ஃபைனல் அவுட்புட் ஒரு ஏழு பேர் அஞ்சு பேர் ஆறு பேருக்கு வந்து நிற்கும். இவங்க என்னன்னா பதினஞ்சு பேர் பதினாறு பேருக்கு மேலே இருக்காங்க. எல்லா பிக் பாஸை கூட இப்போ மோஸ்ட்லி அதிகமாக இருக்கு.
நூத்தி மூணு நாள் போற பிக் பாஸ் நூத்தம்பது நாள் போகும் போல இருக்கு.
அவங்க போனாலும் இருப்பாங்களே, ஜாலியாக சோறு வருது, இடம் வருது, படமெல்லாம் வேற இப்போ போட்டு காட்டுறாங்க அமரான் படத்தை. அதெல்லாம் உட்காந்து நல்லா நெட்ஃப்ளிக்ஸில் பாப்கார்னோட காஃபியோட உட்காந்து பார்க்குறாங்க. இதெல்லாம் யாருக்கு கிடைச்சிருக்கு? இந்த கஷ்டப்பட்டு உழைச்ச பிக் பிபி த்ரீல இருக்கவங்க சாண்டி, கவின், லாஸ்லியா, இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் இருந்தாங்க. அவங்களுக்குலாம் ஒன்றும் கிடைக்கல. அவங்க மாதிரி இந்த பாய்ஸ் கேங் மாதிரி இவங்க ட்ரை பண்றாங்க. இந்த goa gang பத்து காசுக்கு பிரயோஜனம் இல்லை. இது யாராவது பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட சொல்லுங்க முடிஞ்ச அளவுக்கு. வேற ஏதாவது பெட்டரா ட்ரை பண்ணலாம். ஏன்னா இது நல்லாவே இல்லை பார்க்கறதுக்கு. செகண்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா,
அவங்க எப்படின்னா கேமும் அது ஃப்ரெண்ட்ஸா இருப்பாங்க. கேமுனா வந்து கேமா விளையாண்டாங்க. அது ஒரு மாதிரி நல்லா இருந்துச்சு. இவங்க அப்படி இல்லை, கேமையும் கெடுக்குறாங்க. விளையாடுறாங்கல்ல கேமை, அவங்களையும் போய் அதை கெடுக்கிற வேலையை நல்லா பண்றாங்க. ஏன்னா அவங்களும் பேர் வாங்கக்கூடாது, அவங்களும் பேசாம இப்படியே இருந்துக்கணும்னு ப- பண்றாங்க.
ஸோ இது வரைக்கும் தான் சாட்டர்டே எபிசோட். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாட்டர்டே எபிசோட் கவர் ஆகிடும். மறக்காம ஃபுல்லாக பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்க, என்ன பெட்டர் இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.